எம் ஜி ராமச்சந்திரன் சதி லீலாவதி படத்தில் முதன் முதலாக ஒரு இன்ஸ்பெக்டராக நடித்தார். நீதிபதியின் வேஷத்தில் நடிப்பதாக இருந்த சக்கரபாணிக்கு பதிலாக பட முதலாளியின் நண்பர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் சதி லீலாவதியில் சக்கரபாணி நடிக்கவில்லை. எலிசா டங்கன் டைரக்ட் செய்த இதில் M K Radha, N S Krishnan, T S Balaiah, M V Mani, Gnanambal முதலியோர் நடித்துள்ளார்கள். இதையடுத்து பம்பாய் சரோஜ் மூவி டோனில் தயாரான பரமேஸ்வர் சவுண்ட் பிக்சர்ஸாரின் இரு சகோதரர்கள் படத்தில் இந்த இரண்டு சகோதரர்களும் நடித்தனர். வில்லனாக சக்கரபாணியும் ராமச்சந்திரன் இன்ஸ்பெக்டராகவும் தோன்றினர். சக்கரபாணிக்கு முதல் படமான இதில் K P Kesavan, Balaiah, Vijayalakshmi, M M Radhabai முதலியோர் நடித்தனர். இந்த படத்தையும் எலிசா டங்கன் தான் டைரக்ட் செய்தார். சிறு வேடத்தில் இப்படத்தில் நடித்த சக்கரபாணிக்கு நடிப்பு தொழிலின் மீது கசப்பு ஏற்படவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இறுதியில் நாராயணன் என்பவருடன் கூட்டாக சேர்ந்து சென்னை வால்டாக்ஸ் ரோட்டில் ஹோட்டல் நடத்த ஆரம்பித்தார். இதுவும் சரிபட்டு வராத நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஹோட்டல் தொழிலிலிருந்து வெளியேறினார். அவரது தலையில் குறிஞ்சி நாட்டு மூளை இருக்கும்போது காப்பி ஹோட்டலில் காசை எண்ணி போட அவரை விதி விட்டு வைக்குமா என்ன? பி எஸ் கெம்கா தச்சையஞ்சம் என்ற படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆரம்பித்தார். கல்கத்தாவிலிருந்து ஈஸ்ட் இந்தியா ஸ்டுடியோவில் தயாரான இப்படத்தில் எம் ஜி ராமச்சந்திரனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்படி ஏற்பாடு செய்தார் M K Radha. Raja Chandrasekhar direct செய்த இந்த படத்தில் விஷ்ணுவாக நடித்தார் எம் ஜி ஆர் அவர்கள். தச்சையஞ்சம் முடிந்த கையோடு ஆரம்பிக்கப்பட்ட மாயா மச்சந்திராவில் அண்ணனையும் நடிக்க ஏற்பாடு செய்தார் எம் ஜி ஆர் அவர்கள். படத்தில் தம்பி சூரகேதுவாகவும் அண்ணன் சக்கரபாணி விசாலாட்ச அரசனாகவும் நடிக்க ராஜா சந்திரசேகர் இதை டைரக்ட் செய்தார். அக்காலத்தில் வெளிவந்த படங்களில் இந்த இரண்டு படங்களும் பிரம்மாண்டமான படங்கள். பொதுஜன ஆதரவை அமோகமாக பெற்றன. இந்த இரண்டு படங்களினால் தான் டைரக்ட் ராஜா சந்திரசேகரின் இணையற்ற அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமானார்கள் வடவனூர் சகோதரர்கள். அவர் டைரக்ட் செய்த படங்களில் இவர்கள் தோன்றாமல் இருந்ததில்லை. இரு சகோதரர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். மாயா மச்சந்திராவில் நடித்து வந்தபோது சக்கரபாணிக்கு மற்றொரு படத்தில் நடிக்க சந்தர்ப்பம் கிடைத்தது. டி ஆர் ரகுநாத் டைரக்ட் செய்த ஜோதி பிலிம்சாரின் ராமலிங்க சுவாமிகள் படத்தில் ஜமீன்தாராக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவில் தயாரான பிரகலாதாவில் இந்திரனாக தோன்றினார் ராமச்சந்திரன். மதுரை வி என் டாக்ஸின் வீர ஜெகதீஷில் ஒரு முக்கிய பாத்திரமேற்று நடித்தார் சக்கரபாணி. கோலார் தங்கம், தவமணி தேவி, ஆர் பாலசுப்ரமணியம், கிருஷ்ணன் மதுரம் ஆகியோர் நடித்த ஷியாமலாவின் சீதா ஜனனம் படத்தில் ராமச்சந்திரனுக்கு ஒரு முக்கிய வேஷம் கிடைத்தது. ஆனால் இதுவரை நடித்த படங்களில் ரசிகர்களின் நினைவில் நிற்கும்படியான நிலைமை எம்ஜிஆருக்கு ஏற்படவில்லை.
முருகன் Talkies தயாரித்த அசோக்குமார் படத்தில் மகேந்திர மன்னனாக தோன்றி குணாலானனாக நடித்த எம் கே தியாகராஜ பாகவதரை தேற்றும் காட்சியில் உணர்ச்சி மிக்க தன் நடிப்பினாலும் உள்ளத்தில் இருந்து வந்த வசனங்களாலும் எம்ஜிஆர் ரசிகர்களின் உள்ளத்தில் பதிந்து நிலைத்து நின்று விட்டார். எம்ஜிஆரின் திரைப்பட வாழ்க்கையில் அசோக்குமார் படம் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இதன் பிறகு மறுபடியும் சில படங்களில் தம்பி ராமச்சந்திரன் மட்டுமே நடித்தார். எலிசா டங்கன் டைரக்ட் செய்த தாசி பெண், சந்திரபிரபா, சினிடோனின் மீரா, பாஸ்கர் பிக்சர்ஸ் சாலிவாகனன் ஆகிய படங்களில் சக்கரபாணி நடிக்கவில்லை. சகோதரர்கள் இருவரும் மீண்டும் சேர்ந்து நடித்த படம் ஜூபிட்டரின் முருகன். இதில் எம்ஜிஆர் சிவபெருமானாகவும் சக்கரபாணி இந்திரனாகவும் நடித்தார்கள். ராமச்சந்திரன் இதில் ஒரு நடனமும் அற்புதமாக ஆடியிருந்தார். ஜூபிட்டரின் ராஜகுமாரியில்தான் எம்ஜிஆர் முதன் முதலாக கதாநாயகனாக தோன்றி நடித்தார். அவரை கதாநாயகனாக தேர்ந்தெடுத்த டைரக்டர் ஏ ஏ சி சாமியை பாராட்ட வேண்டும். பொருத்தமான சரியான கதாபாத்திரத்தை கொடுத்து எம்ஜிஆரின் திறமையை வெளிக்கொணர்ந்த பெருமை ஏ எஸ் ஏ சாமியையும் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் சோமசுந்தரத்தையும் சேரும். இதையடுத்து மாடர்ன் தியேட்டர்ஸ் சுலோச்சனாவில் மனோகரனாக நடித்த ராமச்சந்திரன் அபிமன்யுவில் அர்ஜுனனாக தோன்றினார். இதில் சக்கரபாணி பலராமனாக வந்தார். எம்ஜிஆர் பைத்தியக்காரன் படத்தில் மூர்த்தியாகவும் சக்கரபாணி தனியாக ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணியில் நீதிகேதுவாகவும் நடித்தார்கள். இந்த சமயம் ராமச்சந்திரன் ஜூபிட்டர் பிக்சர்ஸின் மோகினியில் விஜயகுமாரராக நடித்தார். இதிலும் அவருக்கு நல்ல சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டது. பாகவதர் நடித்த ராஜமுக்தியில் ராஜா சந்திரசேகர் டைரக்ஷனில் அண்ணன் தம்பி இருவருமே சேர்ந்து நடித்தனர். அண்ணன் துர்ஜயனாகவும் தம்பி மகேந்திரனாகவும் இதில் தோன்றினர். முருகன் Talkies ரத்னகுமார் படத்தில் ராமச்சந்திரன் பலதேவராக நடித்தார். இப்படத்தில் அவருக்கு போதுமான சந்தர்ப்பம் அளிக்கப்படவில்லை. கடைசியாக வெளிவந்த கோவிந்தன் கம்பெனியாரின் மருதநாட்டு இளவரசியில் வடவனூர் சகோதரர்கள் இருவரும் பிரதம பாகங்களில் தோன்றி பிரமாதமாக நடித்திருந்தனர். தம்பி கதாநாயகனாகவும் அண்ணன் வில்லனாகவும் முக்கிய பாத்திரமேற்று ஒருவரையொருவர் முறைக்கும் போது அபாரம் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சுருங்கச் சொல்லி இருவருடைய முழு திறனும் வெளிப்பட்ட முதல் படம் மருதநாட்டு இளவரசி தான். நடிப்பு திறன் மட்டுமின்றி இந்த அபூர்வ சகோதரர்களின் செயலாற்றும் திறமையும் சேர்ந்துதான் சொல்கிறேன். வாழ்க்கையில் தொடக்கத்திலிருந்து நாடக மேடையிலும் சினிமா உலகிலும் எல்லாவற்றிலும் மேலாக குடும்ப உறவிலும் இந்த சகோதரர்கள் சேர்ந்தே இருக்கிறார்கள். ராம லட்சுமணர்களைப் போல இந்த சகோதரர்களின் ஒற்றுமை தற்காலத்தவர்களுக்கு ஆச்சரியத்தை விளைவிக்கக்கூடியது. சினிமா உலகில் பிரவேசிக்கும் முன்பே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் சக்கரபாணிக்கு பாலக்காட்டில் திருமணம் நடந்தது. ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையையும் சக்கரபாணியிடம் விட்டுவிட்டு சில வருஷங்களில் மனைவியார் காலமானார். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் பாலக்காட்டை அடுத்த பரளியில் இரண்டாவது கல்யாணம் செய்து கொண்டார் சக்கரபாணி.
இரண்டாவது மனைவியிடம் இப்போது அவருக்கு நான்கு குழந்தைகள் இருக்கிறார்கள். கை குழந்தைக்கு ஆறு மாதம் ஆகிறது. திருமண விஷயத்திலும் சகோதரர்களுக்குள் ஒற்றுமை காணப்படுகிறது என்றால் நீங்கள் மலைத்து போவீர்கள். சீதா ஜனனத்தில் நடிக்கும்போது எம்ஜிஆருக்கு திருமணம் நடந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக சில வருஷங்களில் மனைவி காலமானார். இப்போது இவருக்கும் இரண்டாவது மனைவி இருக்கிறார்கள். ராமச்சந்திரனுக்கு குழந்தைகள் இல்லை என்ற குறை கிடையாது. சக்கரபாணியின் செல்வங்கள் சித்தப்பாவிடம் உயிரையே வைத்திருக்கின்றன. தற்சமயம் ராமச்சந்திரன் ஜூபிட்டரின் மர்மயோகி, மாடர்ன் தியேட்டர்ஸ் மந்திரகுமாரி இரண்டிலும் கதாநாயகனாக நடித்து வந்தார். சொர்ணமாலா என்ற படத்தில் நடிக்க எம்ஜிஆர் ரொம்ப நாட்களுக்கு முன்பே ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். மாடர்ன் தியேட்டர்ஸ் திகம்பரச்சாமியார், சிடாடாலின் இதய கீதம், சக்தி புரொடக்ஷன் விதி ஆகிய மூன்று படங்களில் நடித்து வந்தார் சக்கரபாணி. மருதநாட்டு இளவரசியில் பெற்ற வெற்றியை மூலதனமாக கொண்டு தாங்களாகவே ஒரு படத்தை தயாரிக்கும் அரிய சந்தர்ப்பத்தை ஆவலோடு எதிர்பார்த்து வந்தார்கள் இந்த வடவனூர் சகோதரர்கள். எங்கு உண்மையும் ஒழுக்கமும் ஒற்றுமையும் இருக்கிறதோ அங்கு தனலட்சுமியும் ஜெயலட்சுமியும் வந்து சேருவார்கள் என்றே ருக்வேத வசனம் பொய்த்து விடுமா என்ன?